ஆம்நர்களை மற்றும் ஒரு விசேட செய்தியோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே இஸ்ரேல் மீது ஆயுத தடையை விதிப்பதற்கு நேட்டோ நாடுகளின் மிக முக்கியமான நாடுகளுள் ஒன்றான பிரான்ஸ் தீர்மானித்திருக்கிறது. பிரான்சினுடைய ஜனாதிபதி இமானுவல் மேக்ரன் இது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பை விடுத்திருக்கிறார். அதன் அடிப்படையில் காசா பிராந்தியத்தில் மேற்கொள்ளப்படுகின்ற மனிதாபிமான விரோத செயற்பாடுகளான அப்பாவி பொதுமக்களை இலக்கு வைத்து நடாத்துகின்ற இஸ்ரேல் தாக்குதல்களுக்கு தாங்களுக்கு உடந்தையாகவோ அல்லது ஒத்துழைப்பாகவோ அல்லது அதற்கு ஆதரவாகவோ இருக்க முடியாது என்ற காரணத்தினால் இஸ்ரேலுக்கு வழங்கப்படும் அனைத்து விதமான ஆயுத ஒத்துழைப்புகளையும் உடனடியாக நிறுத்துவதற்கு தாங்கள் தீர்மானித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இதற்கு கண்டன காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளதுடன் இமானுவல் மெக்ரோன் இன்றி தங்களுக்கு போரில் வெற்றி பெற முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். எது எவ்வாறாக இருந்த போதிலும் இஸ்ரேல் மேற்கொள்கின்ற செயற்பாடுகளுக்கு எதிராக அனைத்து உலக நாடுகளும் தங்களுடைய ஆதரவை வழங்குவதை நிறுத்திக் கொண்டு தங்களை போன்று நடவடிக்கைகளில் ஈடுபடுவதனை விரும்புவதாக பிரான்ஸ் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதேவேளை இஸ்ரேலினுடைய செயற்பாடுகளையும் அவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். இந்த அறிக்கை வெளியிடப்படுவதற்கு முன்பதாக லெபனானினுடைய தலைநகருக்கு விஜயம் செய்த பிரான்ஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் லெபனானினுடைய ராஜதந்திரிகளை சந்தித்ததன் பிறகு லெபனானுக்கு உடனடியாக பனிரெண்டு மில்லியன் யூரோக்களை அவசர உதவித்தொகையாக வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளதாக தெரிவித்தார். இந்த தொகை நிவாரண உதவிகளுக்காக பயன்படுத்தப்படும். அங்குள்ள செஞ்சிலுவை சங்கம் மற்றும் செம்பிறை சங்கம் என்பவற்றின் மூலமும் இன்னும் பல தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மூலமும் இந்த தொகைகள் நன்கொடைகளாக வழங்கப்பட உள்ளன. இதேவேளை லெபனானுக்கு அவசர உதவியாக பன்னிரண்டு தொன் எடையுள்ள மருத்துவ உதவி பொருட்களையும் பிரான்ஸ் வழங்கியுள்ளது. இவற்றில் இரண்டு நடமாடும் மருத்துவ முகாம்களும் அடங்கும். ஒரு மருத்துவ முகாம் ஒன்றின் மூலமாக ஆயிரம் அவசர சிகிச்சை பெற வேண்டியவர்கள் சிகிச்சை பெறுவதற்கான வசதிகளும் காணப்படுகின்றன. இதேவேளை பிரான்சினுடைய இந்த நடவடிக்கை குறித்து பல்வேறு நாடுகளும் வரவேற்பு தெரிவித்துள்ளன. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரனின் இந்த அதிரடி தீர்மானமானது இஸ்ரேலுக்கான பிரான்சின் ஆயுத கொள்வனவு மற்றும் ஆயுத வழங்கல்கள் இடைநிறுத்தப்படுவதற்கு வழிகோலும். இதனை முன்னுதாரணமாக கொண்டு இஸ்ரேலுக்கு எதிரான செயற்பாடுகளில் இணைந்து கொள்ள வேண்டும் என பல்வேறு நாடுகளுக்கும் தங்களுடைய இது தொடர்பான ராஜதந்திர நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு வலியுறுத்த வேண்டும் என்றும் சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்றன. இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பில் காணொலி வெளியிட்டுள்ள இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நேட்டோ நாடுகளில் ஒன்றான பிரான்சினுடைய இந்த நடவடிக்கை தொடர்பில் தான் அதிருப்தி அடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
பிரான்சின் உதவியின்றி தங்களால் போரில் ஜெயிக்க முடியும் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இது எவ்வாறாக இருந்த போதிலும் காசாவில் நடைபெறும் முறைகேடான சம்பவங்களுக்கு ஒத்துழைப்பு நல்குவதிலிருந்து தாம் விலகிக் கொள்வதன் ஒரு கட்டமாகவே இந்த அறிவிப்பை வெளியிடுவதாக பிரான்ஸ் தெரிவித்துள்ளது. அப்பாவி பொதுமக்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ள தாக்குதல்களுக்கு ஆயுத பிரயோகம் இடம்பெறுவதால் அதற்கு ஆயுதங்களை வழங்குவதற்கு தங்களால் முடியாது என்றும் பிரான்ஸ் தெரிவித்துள்ளது. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரானின் இந்த கருத்தை உலகளாவிய முஸ்லிம்கள் வரவேற்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக மாறியுள்ளது.